அரசு தனியார் பேருந்து சேவையின் எதிர்காலம் குறித்து யாழ் எம்பிக்கள் கூட்டாக ஆராய்வு. பரந்தன் பகுதியில் ராணுவத்தினர் வசம் இருந்த தனியாருக்கு சொந்தமான ஒன்றரை ஏக்கர் காணி விடுவிப்பு. இந்திய உதவி திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு தளபாடங்கள் கையளிப்பு. இலங்கை ரஷ்ய ராணுவத்தின் கூட்டு பயிற்சியில் கைக்குண்டு வெடிப்பு, மூன்று இலங்கை ராணுவத்தினர் காயம். ஹிஸ்புல்லாவின் வியாபாரத்தில் இணைந்த சவுதி அரேபிய நண்பர்கள் யார்? தொடரும் மர்மம். நீதிமன்றில் இருந்து வெளியேறினார் ரணில் விக்ரமசிங்க. எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு பாதுகாப்பு கோரும் சஜித் பிரேமதாச. யாழ்ப்பாணம் பலாலி காணி விடுவிப்பு, கொழும்பில் இடம்பெற்ற முக்கிய கலந்துரையாடல். அனுர கட்சி எம்பியை கைது செய்ய உத்தரவு, நீதிமன்றம் அதிரடி. கட்டுநாயக்கவில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட மூன்று தமிழர்கள். ஐம்பது ஐந்து அரசியல் தலைமைகளுக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைப்பு. போலீஸ் மா அதிபரை பாராளுமன்றத்துக்கு அழைக்க கோரிக்கை. பட்டப்படிப்பிற்காக சிறைக்கு செல்லும் கம்மன் பில.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்கால திட்ட முன்மொழிவுகள் குறித்தும் அதன் சவால்களை ஆராயும் முகமாகவும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்துடன் கள விஜயம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் யாழ் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்ஷன் என்று பலரும் குறித்த கள விஜயத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த கள விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களின் அதிகாரிகளுடனும் கலந்துரையாடியிருக்கும் சவால்கள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்தில் இருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சினைகள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக பொறிமுறை விரைவில் உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமராக்கள் பொருத்துதல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களுடன் மேலும் சில மலசல கூடங்களை கட்டமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் ஏற்பாடு செய்யவும் பரிந்துரைக்கப்பட்டது.
இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற தூய்மையாக்கல் பிரச்சினைகள் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அவ்வாறு தேங்கி கிடக்கும் குப்பைகள், பிளாஸ்டிக் பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற சிறு கடைகளால் ஏற்படும் அசௌகரியங்கள் நேரில் அவதானிக்கப்பட்டதுடன் அவற்றை அகற்றுவது தொடர்பிலும் அகற்றப்பட்ட பின்னர் பாதிக்கப்படும் வியாபாரிகளுக்கு பரிகாரம் வழங்குவது குறித்தும் இதன் பொழுது அவதானம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் சென்ற கூட்டத்தில் இந்த பேருந்து நிலையங்கள், தனியார் பேருந்து நிலையங்களையும் அரச பேருந்து நிலையங்களையும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தன. அதன் அடிப்படையில் கள விஜயம் செய்து பார்த்திருக்கின்றோம். தனியார் பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கிறோம், அதே நேரம் அரச பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் சிறந்த பொறிமுறைகள் விஞ்ஞான ரீதியில் ஆய்வு செய்து சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் சிறந்த இடத்தெரிவுகளை எதிர்வருங்காலத்தில் எடுப்போம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் பல காலமாக பல ஆண்டுகளாக செயலிழந்திருக்கிறது மக்களின் பணத்துக்கு. அங்கே சென்று பார்த்தபோது அங்கேயும் குறைபாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு போகும்போது வாஷ்ரூமுகள் சிறந்த முறையில் இருக்க வேண்டும். அதே நேரம் சிறந்த கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக கள விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். அதே நேரம் இங்கே அரச பேருந்து நிலையத்திற்கு வந்து கள விஜயம் செய்து பார்த்தபோது பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது, தனியார் அரச பேருந்தென்று இல்லாமல் பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பேருந்து, சேவை நோக்கத்துடன். அதனால் இன்று பார்த்தால் அரச பேருந்து தனியார் பேருந்து முரண்பாடுகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும், முந்தி செல்வது, ஓவர் ஓவர் ஸ்பீட்டில் செல்வது, ஸ்லோவாக செல்வது என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனை அனைத்து பேருந்துகளுக்கும் ஜிபிஎஸ் பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எதிர்வருங்காலத்தில் இங்கே இனங்காணப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் உண்மையாக நானும் அவதானித்திருந்தேன், புகைத்தல் புகைத்தல்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் மக்கள் செல்லும் இடத்தில் அந்த இடத்திலிருந்து புகைத்தல் செய்யும் போது மக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. போதைப்பொருள் பாவிக்கின்ற வெத்திலை பாவிக்கின்றார்கள். எதிர்வருங்காலத்தில் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்றால் இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் கூடி நின்று இங்கே பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது, சண்டைகள் உருவாகியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் கூடலாம் வரலாம் மக்கள், அது ஒரு கொஷ்டி மோதலாக அமையக்கூடாது என்று நாங்கள் திடசமாக. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், மதுபானங்களை பாவித்து போட்டு ஒன்றுபடும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம். அரச பேருந்துறையும் தனியார் பேருந்துறையும் போட்டித்தன்மை இல்லாமல் சிறந்த முறையில் வியாபாரத்தை உழைக்கக்கூடிய ஒரு சேவைகளாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அரசு அதிகாரியுடன் கதைத்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து ஒரு சிறு திரும்பவும் ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்து முன்னேற்றகரமான நடவடிக்கையை முதல் கட்டமாக நாங்கள் ஆரம்பிப்போம்.
Kilinochchi மாவட்டத்தில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பரந்தன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்ட நிலையில் விடுவிப்புக்கான ஆவணத்தை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனிடம் இன்று மாவட்ட செயலகத்தில் வைத்து இராணுவத்தினர் கையளித்தனர்.
பரந்தன் நகர் பகுதியிலே தனியார் காணிகள் போர்க்காலத்திலே இராணுவத்தினுடைய பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையிலே பரந்தன் நகரிலே இராணுவத்தினுடைய சுத்திகரிப்பு நிலையமாக இருந்த அண்ணளவாக ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் வரையிலான காணிகள் இன்று சம்பிரதாயபூர்வமாக பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இத்தனியார் காணியினை உரிய காணி உரிமையாளர்களிடம் வழங்குவதற்கு கண்டாவளை பிரதேச செயலாளரினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
இலங்கையின் கல்வி மேம்பாட்டை கருத்தில் கொண்டு இந்திய உதவி திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கான தளபாடங்கள் கையளிக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் கல்முனை அல் மக்சர் பெண்கள் உயர்தர பாடசாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா பிரதம அதிதியாக கலந்து கொண்டு பாடசாலைகளுக்கான தளபாடங்களை வைபவ ரீதியாக கையளித்து வைத்தார். இந்த நிகழ்வில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான எம் ஏ எம் தாகிர், கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சகதுல் நஜீம், பிரதி கல்வி பணிப்பாளர் யு எல் எம் சாஜித், நிந்தவூர் கோட்ட கல்வி பணிப்பாளர் எம் எல் எம் மொதாரிஸ் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்திய அரசாங்கம் இலங்கையில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் முப்பத்தி மூன்றிற்கும் மேற்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. குறித்த திட்டங்களினை நடைமுறைப்படுத்த இந்தியா இரண்டு புள்ளி முப்பத்தி ஏழு பில்லியன் நிதியுதவி வழங்க உள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ எம் தாகிர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு இந்த தளபாடங்களை வழங்குவதற்கு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் முன்வந்தமை குறிப்பிடத்தக்கது.
இராணுவ பயிற்சியின் போது கைக்குண்டு தவறுதலாக வெடித்ததில் மூன்று இராணுவ வீரர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மாதுருஓயா ராணுவ பயிற்சி முகாமில் இன்றைய தினம் புதன்கிழமை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த மூன்று ராணுவ வீரர்களும் பொலன்னறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ராணுவத்துக்கும் ரஷ்ய ராணுவத்துக்கும் இடையில் நடைபெறும் ராணுவ பயிற்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது.
இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லா போலி தங்க ஒப்பந்தத்தில் இரண்டு பில்லியன் டாலர் மோசடி செய்துள்ளதாக கானா நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஹிஸ்புல்லா வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் மோசடிக்கு ஏற்பாடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு சந்தேக நபர்களுக்கு கானா நாட்டின் அக்ரா வட்டார நீதிமன்றம் பிடி வழங்கியதாகவும் அந்த செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. தங்கத்தை வழங்குவதாக உறுதியளித்து பணத்தை பெற்றுக்கொண்டு அதை வழங்க தவறியுள்ளதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டிற்கு சென்றிருந்தார் என்றும் அங்கே சிலர் மோசடி செய்ய முயன்றதை அறிந்து அவர் உடனடியாக இது குறித்து அந்த நாட்டின் போலீசில் முறைப்பாடு செய்தார் என்றும் அவரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டிருந்தது. இந்நிலையில் அந்த அரேபிய வர்த்தகர்கள் யார், அவர்கள் சாதாரண வர்த்தகர்களா அல்லது அல் கொய்தா, I S S போன்ற பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி வழங்குகின்றவர்களா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அவர் தற்போது நீதிமன்றில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்றைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவை கௌரவிக்கும் வகையில் பிரித்தானிய பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்ததற்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றவியல் புலனாய்வுத்துறை முன் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார். பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை பரிசீலித்த நீதிமன்றம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். இந்நிலையிலேயே வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொலிஸ் மா அதிபரின் அறிவிப்பு மூலம் ஜெகத் விதானவின் குடிமகன் என்ற முறையிலான சிறப்புரிமைகள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலான அவரது சிறப்புரிமைகளும் மீறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்தி சகல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விசேட அறிவிப்பை விடுத்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தற்போதைய போலீஸ் மா அதிபரின் சில நடவடிக்கைகள் பெரிதும் அரசியல் மயமாக காணப்படுகின்றன. சில விசாரணைகள் அரசியல் மற்றும் ஊடக காட்சிப்படுத்தல்களாக மாற்றப்பட்டுள்ளன. அரசின் பிரச்சார கட்டமைப்பின் ஒரு தரப்பாக போலீஸ் மா அதிபர் மாறிவிட்டார் என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் யகத் விதான தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்கள் மூலம் திட்ட தெளிவாக தெரிகின்றது.
அச்சுறுத்தல்கள் தொடர்பாக முறைப்பாட்டாளராக செயற்படும் போது அவரை குற்றவாளியாக அழைப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு வழங்குவது அரசியல் மயமாக்கப்பட்டு விட்டதா அல்லது பாதுகாப்பை வழங்கும் பெரும் பொறுப்பை அரசியல்வாதிகள் தங்கள் கைகளில் எடுத்துள்ளனரா என்று கேள்வி எழுப்புகின்றோம். ஜகத் விதானவின் பாதுகாப்பு தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் இருக்கின்றோம். அரசு, போலீஸ் மா அதிபர், சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சர் உள்ளிட்ட சகலரும் ஜகத் விதானவின் பாதுகாப்பை உறுதி செய்து அவரது உயிரை பாதுகாக்க வேண்டும். இருநூற்றி இருபது லட்சம் குடிமக்களுக்கு பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அரசு பொறுப்பேற்க வேண்டும். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தவிசாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களது பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனங்கள் செலுத்தப்பட வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்தி சகல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என்றார்.
பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு கட்டும் போர்வையில் மற்றும் ஒரு குழுவை வளர்ப்பதற்கு முற்பட்டால் இந்த அரசின் கதை முடிந்துவிடும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. எனினும் இதற்குரிய நடவடிக்கை என்ற போர்வையில் மற்றும் ஒரு குழுவை கட்டியெழுப்ப முற்பட்டால் இந்த நடவடிக்கை வெற்றியளிக்காது. மற்றும் ஒரு குழுவை உருவாக்குவதற்கு அரசு முற்படுகின்றது என்பதையே அதன் செயற்பாடு வெளிப்படுத்துகின்றது. அவ்வாறு நடந்தால் அரசும் முடிந்துவிடும். எனவே பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. தமது பொறுப்பை மறந்து இந்த அரசு செயல்பட்டு வருகின்றது. இதற்குரிய பதிலடி அடுத்த தேர்தலில் வழங்கப்படும் என்றார்.
யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் மீதமுள்ள தனியார் நிலங்களை அவற்றின் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதை விரிவுபடுத்துவதற்காக இராணுவத்தினர் படிப்படியாக வெளியேறுவதை மதிப்பாய்வு செய்யும் வகையில் செயல்பாடு மற்றும் நிர்வாக தடைகளை தவிர்ப்பது தொடர்பாக கொழும்பில் முக்கிய கலந்துரையாடல் நடாத்தப்பட்டது.
மேற்படி பகுதியில் உள்ள தனியார் நிலங்களை அவற்றின் உரிமையாளர்களிடம் விடுவிப்பது தொடர்பான முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்கும் தற்போதைய சவால்களை நிவர்த்தி செய்வதற்கும் கொழும்பில் உள்ள பாதுகாப்பு துணை அமைச்சரின் அலுவலகத்தில் நேற்று உயர்மட்ட கூட்டம் கூட்டப்பட்டது. பாதுகாப்பு துணை அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஷல் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துயகுந்தா மற்றும் மூத்த பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அத்தியாவசிய பாதுகாப்பு நிறுவல்களின் தொடர்ச்சியான பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பொதுமக்களின் சொத்துக்களில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதை நோக்கமாக கொண்டு புதிய எல்லை சீரமைப்புகளை இறுதி செய்வது குறித்தும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. தேசிய நல்லிணக்கத்தின் முக்கிய அங்கமாக நிலம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கத்தின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை துணை அமைச்சரும் பாதுகாப்பு செயலாளரும் மீண்டும் உறுதிப்படுத்தினர். இந்த செயல்முறை வெளிப்படையானதாகவும் சமமானதாகவும் தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டதாக முழுமையாக இணைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நேத்திகுமார் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்து எட்டு முதல் கோட்டை நீதிமன்றில் நிலுவையில் இருக்கும் இரண்டு வழக்குகள் தொடர்பாக குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கவில்லை. அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்றதால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என்று நீதவானிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூன்று தமிழர்கள் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டனர்.
இந்த மூவரும் பதினைந்து நாட்களுக்கு முன்பு படகு மூலம் தமிழ்நாட்டிற்கு சட்டவிரோதமாக நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் இந்த மூன்று சந்தேக நபர்களும் தொடர்புடையவர்கள் எனவும் கூறப்படுகின்றது. அதன்போது கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் விடுதலை புலிகள் அமைப்பால் மறைத்து வைக்கப்பட்டவை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது.
தென் மாகாண சபை கலைக்கப்படவிருந்த சந்தர்ப்பத்தில் பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான பிளாஸ்டிக் கதிரைகளை கொள்முதல் செய்த மற்றும் விநியோகித்தமையில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக தென்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் ஐம்பத்து ஐந்து பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வாக்குமூலங்களின் பதிவு நேற்று முன்தினம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பத் அத்துகோரள, மாகாண எதிர்க்கட்சியின் முன்னாள் தலைமை அமைப்பாளர் பி அசோக தனவன்ச டி சில்வா மற்றும் முன்னாள் தென்மாகாண சபை உறுப்பினர் ராம்திம கமகே உள்ளிட்ட பலரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தற்போதைய காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சானக மாதுகொட மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்ய ஆணையத்திற்கு அழைக்கப்பட உள்ளனர். இந்த விசாரணையை முன்னோக்கி எடுத்து செல்லும் வகையில் சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் தென்மாகாண சபையின் ஐம்பத்து ஐந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முழு தகவல்களை பெறுவதற்காக அழைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திலிருந்து பிமல் ரத்நாயக்க நீக்கப்படுவதற்கு முன்பு சில கொள்கலன் பரிமாற்றங்கள் குறித்து சில அமைதியின்மை ஏற்பட்டது. அந்த கொள்கலன் பரிமாற்றங்கள் ஒரு சீன நிறுவனத்துக்கு சொந்தமானவை என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திலிருந்து பிமல் ரத்நாயக்க நீக்கப்படுவதற்கு முன்பு சில கொள்கலன் பரிமாற்றங்கள் குறித்து சில அமைதியின்மை இருந்தது. அந்த கொள்கலன் பரிமாற்றங்கள் ஒரு சீன நிறுவனத்துக்கு சொந்தமானவை. சிரியாவில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு அனுப்பப்படும் ஆயுதங்கள் சீன கொள்கலன் பரிமாற்றங்களில் இருப்பதாக அமெரிக்கா இலங்கை அரசாங்கத்தை எச்சரித்திருந்தது. அதை சீனா முற்றிலுமாக மறுத்தது. இருப்பினும் துறைமுக அதிகார சபை அந்த எச்சரிக்கையை புறக்கணித்து சீனாவில் இருந்து வந்ததால் பரிமாற்றங்கள் சுதந்திரமாக செல்ல அனுமதித்தது.
அந்த பொருட்களில் காணப்படும் எந்த ஆயுதங்களையும் இலங்கை அழிக்க வேண்டும் என்று அமெரிக்கா கோரியிருந்தது. ஆனால் சீனா அந்த ஆய்வை கடுமையாக எதிர்த்தது. இந்த முக்கியமான பிரச்சனையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் சிக்கியதால் அரசாங்கம் பயந்தது. பிமலும் சீனாவை கோபப்படுத்த தயங்கினார். கொள்கலன்கள் சுதந்திரமாக செல்ல அனுமதிக்கப்பட்டன. சில நாட்களுக்கு பிறகு பிமல் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பதவியை இழந்தார். தனது அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பிமல் உடனடியாக சீனாவுக்கு பயணம் செய்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் அவர் அவ்வாறு செய்தார். அவர் ஒரு வாரத்துக்கு மேலாக அங்கு தங்கியிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த அதிகாரிகளை சந்தித்தார். ஜேவிபியின் சர்வதேச பிரிவின் தலைவராக பிமல் உள்ளார். சிறிது காலமாக சீனாவுடனான ஜேவிபியின் உறவுகளை பராமரித்து வருபவர் அவர்தான். இலங்கை துறைமுக அமைச்சகம் சீனாவுக்கு ஒரு முக்கியமான அமைச்சகமாகும். எனவே துறைமுக அமைச்சராக பிமல் நியமிக்கப்பட்டது சீனாவிற்கு ஒரு நேர்மறையான முன்னேற்றமாக கருதப்படலாம். பிமல் அந்த பதவியில் இருந்து நீக்கப்பட்டதற்கான காரணங்களை சீனா இப்போது உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறப்படுகின்றது. ஜேவிபியின் டில்வின் சில்வாவுடன் சீனாவும் நெருங்கிய உறவை உருவாக்கியுள்ள போதிலும் சீனர்களிடமிருந்து அதிக நம்பிக்கையை பெற்றவர் பிமல். அனுரவுக்கு பிறகு வாரிசு பிமல் தான் என்று சீனா நம்புகிறதா என்பது தெரியவில்லை. அல்லது சீன கம்யூனிஸ்ட் கட்சி பிமலை தலைமைத்துவத்திற்கு தயார்படுத்துகின்றதா என்பது தெளிவாக தெரியவில்லை. இல்லையெனில் பிமல் ஒரு அமைச்சர் பதவியை வகித்து நாடாளுமன்றத்தில் அவைத் தலைவராக பணியாற்றும் போது பல நாட்கள் சீனாவுக்கு பயணம் செய்திருப்பது அசாதாரணமானது. வேறு சில தூதரகங்களுடன் ஒப்பிடும்போது சீன தூதரகம் ஜேவிபியின் உள் விவகாரங்களுடன் நெருக்கமான தொடர்பை பேணுகின்றது. சமீபத்தில் ஜேவிபியின் முன்னாள் தலைவர் விமல் வீரவன்ச நம்பகமான வட்டாரம் மூலம் சீன தூதரக அதிகாரி ஒருவர் மூலம் ஜேவிபியில் இருந்து தான் நீக்கப்பட்டதாக தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக ஊடகங்களுக்கு தெரிவித்தார். பிமலின் திடீர் சீன வருகைக்கான காரணங்கள் தெரியவில்லை. ஜேவிபியின் அரசியல் பிரிவின் உள் முடிவுகள் மற்றும் செயல்பாடுகளில் சீனா குறிப்பிடத்தக்க புரிதலையும் ஆர்வத்தையும் கொண்டுள்ளது என்பது தெளிவாகின்றது.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க போலீஸ் மா அதிபருடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யுமாறு எதிர்க்கட்சி சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சியின் பிரதம ஹோரோடாவான பாராளுமன்ற உறுப்பினர் காயந்த கருணா திலக குறிப்பிட்டார். கடந்த திங்கட்கிழமை இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் சபாநாயகர் தற்போது வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்டுள்ளதனால் குறித்த கடிதம் சபாநாயகர் அலுவலக ஊடாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
சிறைக்கு சென்று வந்த அரசியல்வாதிகள் சிலர் பல்கலைக்கழகத்தில் பெற முடியாத கல்வியை சிறையில் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கும் நிலையில் நானும் பட்டப்படிப்பு அல்லது டிப்ளோமாவை எடுப்பதற்கு சிறை செல்லப் போவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கட்சியின் தலைமையகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தென்பகுதியை பிரதிநிதித்துவம் செய்யும் அமைச்சர் ஒருவர் என்னை சிறையில் அடைக்கும் வரை தான் நித்திரை கொள்ள மாட்டேன் என்று கூறியுள்ளார். என்னிடம் சாட்சிகள் இல்லை, அதனால் அவர் பெயரை குறிப்பிடுவது நியாயம் இல்லை. நான் சாதாரண மனிதர் தானே. அவர் அமைச்சர் என்பதால் அவரின் நித்திரைக்காகவும் நான் சிறை செல்லப் போகின்றேன். எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். நான் அரசுக்கு எதிராக பொய் குற்றச்சாட்டுகளை தெரிவிக்கவில்லை. நான் தொழில்முறை சட்டத்தரணி என்பதால் எனக்கு நன்றாக தெரியும் குற்றம் செய்யவில்லை என்று. அப்படி இல்லை என்றால் நீதிமன்றம் சென்று எனது பக்க உண்மைகளை கூறி சிறை செல்வதை தவிர்த்துக் கொள்வேன் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.